மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் அதன் உப கோயில்களின் சொத்துக்கள் குறித்த விவரத்தை தாக்கல் செய்ய மதுரை உயர்நீதிமன்ற கிளை உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், மதுரை உயர்நீதிமன்ற மதுரை கிளை என்ன உத்தரவு பிறப்பித்திருக்கிறது? இந்த வழக்கின் விவரங்களை குறித்து பதிவு பண்ணுங்க.
ஆ, வணக்கம் ராஜலட்சுமி. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் சொத்துக்களை மீட்டு பாதுகாக்கவும் கோவிலை புனரமைத்து விரைவாக குடமுழுக்கு நடத்தவும் உத்தரவிடக் கோரிய வழக்கில் சேலம் மாவட்டத்தைச் சேர்ந்த ராதாகிருஷ்ணன் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் அதன் உப கோவிலுக்கு சொந்தமான சொத்துக்களை முறையாக மீட்டு பராமரிக்கவும் கோவிலை புனரமைத்து விரைவாக குடமுழுக்கு நடத்தவும் உத்தரவிடக் கோரி பொதுநல வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நீதிபதிகள் அனிதா சுமன், குமரப்பன் அமர்வு முன்பாக விசாரணைக்கு வந்தது. மீனாட்சி அம்மன் கோவில் இணை ஆணையர் தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டது. அதனை பார்த்த நீதிபதிகள் இணை ஆணையரின் அறிக்கை திருப்தி அளிக்கவில்லை என தெரிவித்தனர். கோவில் நிர்வாகம் தரப்பில் மனுதாரர் எந்தெந்த இடத்தில் ஆக்கிரமிப்பு உள்ளது என கூறினால் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. அதற்கு நீதிபதிகள் மனுதாரர் குறிப்பிட்டு சொன்னால்தான் தெரியுமா, கோவிலின் சொத்து ஆவணங்கள் உங்களிடம் இருக்கையில் நீங்களே அதை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்கலாமே என தெரிவித்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் மற்றும் அதன் சுப உப கோவில்களின் சொத்துக்கள் தொடர்பான ஆவண பதிவேட்டை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கை அக்டோபர் ஏழாம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளனர். ராஜலட்சுமி.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி பாலகிருஷ்ணன்.